அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது மரவள்ளி கிழங்கு கறி. அதுவும் மட்டக்களப்பு முறையில் மரவள்ளி கிழங்கு கறி எப்படி சமைப்பதென்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக காட்டப் போகிறேன். இதற்கு நான் எடுத்துக்கொள்ளுவது ரெண்டு மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு வாங்கும்போது நன்றாக பார்த்து வாங்க வேண்டும். பால் வற்றிய கிழங்காகவோ அல்லது கசப்பு தன்மை இருந்தாலோ கறி சமைப்பதற்கு டேஸ்டாக இருக்காது. முதல்ல மரவள்ளி கிழங்கை வெட்டி சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள போகிறேன். கிழங்கு வெட்டும் போது நடுவில் இருக்கிற வேரை நீக்கிவிட வேண்டும். ஓரளவு சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்தால் இலகுவாக அவியும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நான் அந்த அடித்துண்டை வெட்டி எடுக்கவில்லை. அடித்துண்டு கொஞ்சம் பால் வற்றினமாக இருந்தது. மற்றது வந்து வேர் பகுதியை வெட்டி எடுக்க தேவையில்லை. இப்படி முழுசாக போட்டு அவிச்செடுக்கலாம். கறி சமைப்பதற்கு தேவையான பொருட்கள் பச்சை கறிவேப்பிலை, மற்றது பச்சை மிளகாய் அஞ்சு எடுத்திருக்கேன். அதோட ஒரு பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு பாதி தேங்காய் தேவையில்லை, இதில் கொஞ்சம் தான் துருவி எடுக்க போகிறேன். இவ்வளவுதான் கறி சமைப்பதற்கு தேவையான பொருட்கள். முதல்ல பச்சை மிளகாயை வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். வெட்டி சுத்தம் செய்து வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்குடன் பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட கிழங்கு அவிய தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கொள்ள வேண்டும்.
அவிய விட்டுட்டு தேங்காயை துருவி எடுக்க போகிறேன். கிழங்கு நன்றாக அவிந்து கொண்டிருக்கு. தண்ணீர் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொள்ள போகிறேன். கிழங்கு அவிவதற்கு தண்ணீர் காணாமல் இருந்தால் சேர்த்து கொள்ளலாம். மரவள்ளி கிழங்கு அவிய தொடங்கியதும் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி விட வேண்டும். அப்பதான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். தேங்காயை துருவி எடுத்துத்தன், அதாவது பாதியில் பாதி அளவுக்கு தான் துருவி எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு அடிச்சிட்டு தலைப்பாலே புழிஞ்செடுக்க போகிறேன். கிழங்கு நன்றாக அவிஞ்சித்து இப்போ நான் இதுக்குள்ளே பெரிய துண்டுகளாக போட்ட அடித்துண்டு, அதாவது வேர்த்துண்டை இறக்கி எடுத்துக்கொள்கிறேன். இந்த வேர்த்துண்டை இறக்கும் போது நிறைய பேருக்கு பழைய ஞாபகங்கள் வரும் என்று நினைக்கிறேன். இந்த கிழங்கு சாப்பிடுவதற்கு மிகவும் டேஸ்டாக இருக்கும். பச்சை மிளகாயும் சேர்ந்து அவிஞ்சதால் கொஞ்சம் உரைப்பும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இனி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். ஆக கூட சேர்த்து கொள்ளக்கூடாது, கொஞ்சம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதாவது கறி வந்து பார்ப்பதற்கு ஒரு வெள்ளை கலந்த மஞ்சள் நிறமாக இருக்க வேண்டும் கிழங்கு கறி. ஆக மஞ்சளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. இந்த கறியை மரவள்ளி கிழங்கு கறி என்று தான் கூடுதலாக சொல்கிறது. சில பேர் வந்து மரவள்ளி கிழங்கு மசியல் என்று சொல்லுவாங்க, சில பேர் மரவள்ளி கிழங்கு நவியல் என்று சொல்லுவாங்க. எப்படி வேணுமென்று சொன்னாலும் அழைக்கலாம். இப்போ நான் இதோட புழிஞ்சி வச்சிருக்கிற தலைப்பாலை சேர்த்து கொள்ள போகிறேன். தலைப்பாலை சேர்த்தும் கொஞ்ச நேரம் அவிய விட வேண்டும். தேங்காய் பால் மணம் மாறும் வரைக்கும் கிழங்கு கறியை கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கிழங்கு கரைஞ்சிட்டு இனி கைவிடாது இப்படி கிண்டி கொண்டிருக்க வேண்டும். கைவிட்டால் அடிப்பிடிக்க பார்க்கும். அடிப்பிடித்தால் கறியிற வாசம் வந்து மாறிவிடும், டேஸ்ட்டும் இல்லாமல் போயிடும். அதனால் கறியை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கிழங்கு கறி சமைக்கும்போது வெங்காயமும் புளியும் சேர்க்கக்கூடாது. இந்த கறியை இப்படித்தான் சமைக்க வேண்டும். அப்படி இல்லை கருவாடு போட்டு சமைக்கும்போது கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து கொள்ளலாம். அதே நேரம் புளி சேர்த்து கொள்ள தேவையில்லை. இதற்கு கடுகு சீரகம் எதுவுமே தாளிச்சும் போட தேவையில்லை. இறக்கும்போது பச்சை கறிவேப்பிலை போட்டு இப்படியே சமைச்சு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், மிகவும் டேஸ்டாக இருக்கும்.
உண்மையிலே கிழங்கு கறி சமைக்கும்போது கருவாடு போட்டு சமைச்சா மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைய தினம் கருவாடு சேர்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் இன்று வெள்ளிக்கிழமை என்றபடியால் நான் கருவாடு சேர்க்கவில்லை. அப்படி வேறொரு நாளில் சமைக்கிறேன்னு சொன்னால் கருவாடு சேர்த்து கொள்ளலாம். இறால் கருவாடு, கூனி கருவாடு அல்லது மாசி கருவாடு, மீனில் எடுக்கிற ஏதாவது ஒரு கருவாடு, எந்த வகையான கருவாடாக இருந்தாலும் மரவள்ளி கிழங்கு கறியுடன் சேர்த்து கொள்ளலாம். இப்போ பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. கொஞ்சம் அரைவாசி கரைஞ்சித்து கொஞ்சம் கரையாமலும் கிழங்கு கிடக்குது. கடும் கூழாகவும் கரைச்செடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கரைஞ்ச மாதிரியும் கரையாத மாதிரியும் இப்படி ஒரு பதத்தில் தான் கறியை இறக்கி கொள்ள வேண்டும். முக்கியமாக மரவள்ளி கிழங்கு சமைக்கும்போது அடி பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இனி கொஞ்ச நேரத்தில் கறியை இறக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ தான் கடைசியாக கறிவேப்பிலையை சேர்த்துக்கொள்கிறேன். கறிவேப்பிலை சேர்த்து இந்த அடுப்பை விட்டு மாற்றி எடுக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இறக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். உண்மையிலே ஒரு கமகமண்ட வாசம் வந்து கொண்டிருக்கு. அந்தளவு சுவையாகவும் இருக்கும். இந்த முறையில் நீங்களும் சமைச்சு பாருங்கள். இனி சமைச்ச அடுப்பிலே வைக்கக்கூடாது. சமைச்ச அடுப்பிலே வச்சால் கறி நல்லா இறுகிவிடும். இன்னும் இருக்கிறத விட இன்னும் கொஞ்ச நேரத்தில் கறி நல்லா இறுகி வந்துடும். நான் மற்ற அடுப்பில் மாற்றி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், மாற்றி வச்ச பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி. மஞ்சள் இந்த அளவுக்கு தான் போட வேண்டும். இப்படி போட்டால் தான் பார்க்குறதுக்கு கறி மிகவும் அழகாக இருக்கும். இந்த முறையில் நீங்களும் சமைச்சு பாருங்கள், மிகவும் சுவையாக இருக்கும். சமைச்சு சாப்பிட்டு பார்த்து கொமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்தது என்பதை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் பல சமையல் குறிப்புடன் உங்களை நான் சந்திப்பேன். மற்ற சமையல் குறிப்புடன் சந்திக்கும் வரை இப்போது உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.